மருமக ரம்யா வெளியே இருக்கிற விறகு எடுத்துட்டு வந்து அடுப்புகிட்ட வச்சுக்கிட்டு இருந்தா. அத பார்த்த அத்தை யசோதா, என்ன ரம்யா, விறகெல்லாம் நீயே கொண்டு வந்து போட்டுக்கிட்டு இருக்க, அவங்க ரெண்டு பேரும் எங்க? என்னவோ தெரியல அத்தை, அவங்க ரெண்டு பேரும் ஏதோ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நம்மளது முதல்லயே பெரிய வீடு இல்லையா? என்னவோ மருமகளே, எனக்கு உன்னை தவிர இந்த வீட்ல யாருமே வேலை செய்யற மாதிரியே தெரியல. ஐயோ, அப்படியெல்லாம் இல்ல அத்தை, எல்லாரும் ஒரு ஒரு வேலைய செஞ்சுக்கிட்டு தான் அத்தை இருக்காங்க. இங்க பாரு மருமகளே, அதெல்லாம் உன்னோட நல்ல குணம். உன்னோட நல்ல குணத்தை உபயோகப்படுத்திக்கிட்டு அவங்க உக்காந்து சாப்பிடுறாங்க. அத்தை, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க அத்தை, இந்த வார்த்தையை கேட்டா அவங்க ரொம்ப கவலைப்படுவாங்கல்ல. இந்த வார்த்தைக்கு அவங்க கவலைப்பட்டா இந்நேரத்துக்கு நீ ஒண்டியா வேலை செய்ய வேண்டிய அவசியம் இருந்ததா? சரி மருமகளே, எனக்கு பசி எடுக்குது, ஏதாவது செஞ்சு கொடு. அத்தை, அந்த வேலையாதான் அத்தை இருக்கேன். நீங்க கொஞ்ச நேரம் பொறுமையா இருந்தா நான் உங்களுக்கு சுட சுட சமையல் செஞ்சு கொடுத்துட்றேன். அப்படி சொல்லிக்கிட்டு ரம்யா கொஞ்ச நேரத்திலேயே அடுப்ப பத்த வச்சு வேலை செய்ய ஆரம்பிச்சா. சமையலெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் பெரிய மருமகளான ரம்யா டைனிங் டேபிள்ல எல்லாமே எடுத்து வச்சுட்டு, சாப்பாடு ரெடியா இருக்கு, எல்லாரும் வாங்க அப்படின்னு ஹாஸ்டல்ல பசங்களை கூப்பிட்ட மாதிரி கூப்பிட்டா. அந்த வார்த்தையை கேட்ட உடனே ரெண்டாவது மருமகளான ரம்யா, ஆஹா, இன்னைக்கு மீன் குழம்பு வச்ச மாதிரி இருக்கே, வாசனை இப்பவே ஆளை தூக்குதே, போய் ஒரு புடி புடிக்க வேண்டியதுதான். அவ்வளவு நேரம் டிவி பாத்துக்கிட்டு உக்காந்துகிட்டு இருந்த ரம்யா சாப்பாட்டுக்கு ஓடோடி வந்தா. இன்னொரு பக்கம் சின்ன மருமகளான திவ்யா போன்ல ரீல்ஸ் பாத்துக்கிட்டு இருந்தா. ஏமா ரம்யா, அந்த போன் அந்த பக்கம் வச்சுட்டு கொஞ்சம் வரியா அப்படின்னு கொஞ்சம் சத்தம் போட்டு கூப்பிட்ட உடனே அந்த சத்தத்தை கேட்டு திவ்யா, ஆ இதோ வந்துட்டேன்க்கா. அப்பா, இவங்க என்னவோ ரெஸ்டாரண்ட்ல விதவிதமா சாப்பாடு செஞ்ச ஃபீல் இவங்களுக்கு அப்படின்னே சொல்லிக்கிட்டு அவங்களும் வந்து டைனிங் டேபிள் கிட்ட உக்காந்தாங்க. ரம்யா எல்லாருக்கும் அவ செஞ்ச சமையல பரிமாறிக்கிட்டு இருந்தா. அப்போ ரம்யா சாப்பிட்டுட்டு, என்னக்கா சமையல அந்த அடுப்புலயே செஞ்சீங்களா? உங்களுக்கு எவ்வளவு தடவை சொல்லியிருக்கேன் அடுப்புல சமைக்காதீங்க, புகை வாசனை வருதுன்னு. இப்போ இந்த சமையல நான் எப்படிக்கா சாப்பிடுறது? ஏமா ரம்யா ஒண்டியா இவ்ளோ நேரம் அந்த அடுப்புல உக்காந்துக்கிட்டு சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்தா நீங்க யாருமே வந்து அவளுக்கு உதவி செய்யாம இப்ப அவளோட சமையல பத்தி கதை கதையா கதைய விடுறீங்களா? வேலை செய்யாதவங்க வாய மூடிக்கிட்டு சாப்பிடணும், அதிகமா பேசக்கூடாது. அந்த வார்த்தையை கேட்டு சந்தியா கொஞ்சம் கோவப்பட்டுக்கிட்டா. நினைச்சோம் இந்த வார்த்தை ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் வரும்னு. வேலை செய்யும்போது எங்களையும் கூப்பிட்டா நாங்களும் வந்து ஒத்தாசை பண்ணுவோம்ல. ஒண்டியா வேலை செஞ்சு செஞ்சு எங்களுக்கு தான் கெட்ட பேர் வருது. நாளைக்குல இருந்து எனக்கும் என் புருஷனுக்கும் நானே சமைச்சுக்கிறேன், யாருமே எங்களுக்கு சேர்த்து சமையல் செய்யறது வேண்டாம் அப்படின்னு கோவமா சொல்லி அவ ரூமுக்கு எந்திரிச்சு போயிட்டா சந்தியா. சின்ன மருமகளான திவ்யா போன்ல ரீல்ஸ் பாத்துக்கிட்டு இவ்ளோ சண்டை நடந்தாலும் காதுல வாங்கிக்காம ரீல்ஸ் பாத்துக்கிட்டு இருந்தா. அத பார்த்த யசோதா, ஏமா ரம்யா, எப்ப பார்த்தாலும் உனக்கு போன் தானா? உன் முன்னாடி வச்சிருக்கிற அந்த தட்டையாவது காலி பண்ணுவியா இல்லையா?
இதுல காலி பண்ண என்னத்த இருக்கு? எப்பவும் செய்யற சமையல் தானே. இந்த ரீல்ஸ பாருங்க, எவ்வளவு விதவிதமா சமைக்கிறாங்கன்னு. நூடுல்ஸ், எக் ரைஸ், லாலிபப், ஆஹா! இப்படி திவ்யா விதவிதமான சாப்பாட போன்ல பார்த்து சொல்லிக்கிட்டு இருந்தா. அப்போ யசோதாமாவுக்கு மறுபடியும் கோவம் வந்து, ஆமாமா, உங்களுக்கெல்லாம் வீட்ல செய்யற சாப்பாடு பிடிக்காது. ஏன்னா நீங்க கஷ்டப்பட்டு செஞ்சிருந்தா தானே உங்களுக்கு தெரியும். சும்மா உக்காந்து சாப்பிடுறவங்களுக்கு எப்படி தெரியும்? சும்மா சமைக்க முடியாது இவளுங்களுக்கு கதை கதையா பேசுவாளுங்க. இங்க பாரு பெரிய மருமகளே, நாளைக்குல இருந்து உனக்கும் புருஷனுக்கும் மட்டும் நீ சமைச்சா போதும். என்ன அத்தை நீங்க, அவ ஏதோ தெரியாம பேசிக்கிட்டு போறா. தெரியாமையா? தெரியாம போறதுக்கு இவ என்ன சின்ன குழந்தையா? அந்த வார்த்தையை கேட்டு திவ்யா கோவப்பட்டுக்கிட்டு, என்ன அத்தை, உங்க சமையல் கட்டு பெரிய ரெஸ்டாரண்ட் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க. நீங்க எல்லாம் சமைக்கலன்னா எங்களுக்கு சாப்பிட எதுவுமே கிடைக்காதா? விதவிதமா வர்றதுக்கு உங்க சமையல் கட்டு என்ன பெரிய ரெஸ்டாரண்டா என்ன? இதோ இந்த போன்ல பாருங்க, இப்படி டச் பண்ணா போதும் எவ்வளவு ஆர்டர்ஸ் வரும் தெரியுமா? சரிம்மா, நீ போய் அந்த போன்லயே சமைச்சு சாப்பிடு. ஆ, நல்லதா போச்சு, இந்த சமையல்ல இருந்து நான் தப்பிச்சுக்கிட்டேன். இப்படி திவ்யா ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு எந்திரிச்சு போயிட்டா. அத பார்த்த ரம்யா, என்ன அத்தை நீங்க, உங்களால அவங்க சாப்பிடாமயே எந்திரிச்சு போயிட்டாங்க. பரவாயில்ல விடுமா, நீ என்ன அவங்களுக்கு வேலைக்காரியா என்ன? பாக்கலாம் உன்னோட சமையல் எவ்வளவு நாள் அவங்க சாப்பிடாம இருந்துடுறாங்கன்னு. ஒரே வீட்ல 3 சமையல் முக்கியமா அத்தை? அவங்க கஷ்டப்பட வேண்டிய இடமே அந்த இடம் தானே ரம்யா. யசோதா ரம்யாக்கு புத்தி சொன்னா. மறுநாள் எப்பவும் போலவே யசோதா அடுப்புல சமையல் செய்ய ஆரம்பிச்சா. ரெண்டாவது மருமக சந்தியா எலக்ட்ரிக் ஸ்டவ் எடுத்துக்கிட்டு எல்லாருக்கும் கேக்குற மாதிரி கிச்சனுக்கு வந்து, இதோ இததான் எலக்ட்ரிக் ஸ்டவ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு விறகு கூட வேஸ்ட் பண்ணாம எவ்வளவு சமையல் வேணா செய்யலாம். இதுல புகை வாசனையும் வராது, புகையும் வராது அப்படின்னு எலக்ட்ரிக் ஸ்டவ்ல சமையல் செய்ய ஆரம்பிச்சா. ஆஹா, இந்த வீட்ல புதுசா சமையல் மட்டும் இல்ல, புது பொருளுங்களும் வந்திருக்கு. பாக்கலாம் இது எவ்வளவு நாளுன்னு. யசோதா ரம்யா சுட்டு கொடுத்த தோசைய சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. என்ன அத்தை, நானும் உங்களுக்கு ஒரு தோசைய சுட்டு கொடுக்கட்டுமா? ஐயோ வேண்டாமா, எனக்கு இந்த கரண்ட் தோசை எல்லாம் வேண்டாம். ஆமா, என்ன பண்றா அந்த சின்ன மருமக? அவ போன்லயே சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாளோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே வீட்டுக்கு ஒரு டெலிவரி பாய் வந்து, இங்க திவ்யானா யாருங்க? ஆ, நான் தான், இதோ வரேன் வரேன் அப்படி சொல்லி டெலிவரி பாய் கிட்ட இருந்து பார்சலை எடுத்துக்கிட்டான். அந்த பார்சலை ஓபன் பண்ணி வேணும்னு எல்லாரும் முன்னாடியும், ஆஹா எவ்வளோ கமகமான ஸ்மெல் வருது, இந்த ஸ்மெல்லுலயே எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் இதோட ருசி எவ்வளவு நல்லா இருக்கும்னு. சமையல் அறைக்குள்ள வந்து கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்ல, இப்படி ஆர்டர் பண்ணா போதும், கையில வந்து சேர்ந்துரும். எங்கத்த உங்களுக்கு வேணுமா அப்படின்னு கேட்டா. அப்போ யசோதா, இங்க பாருமா திவ்யா, அவங்க எந்த எண்ணெய் ஊத்தி செஞ்சாங்களோ, எத்தனை நாள் மாவுல சுட்டாங்களோ, எனக்கு வேண்டாமா, நீயே சாப்பிட்டுக்கோ, எனக்கு தேவையில்லை. அத்தை நீங்க மாற மாட்டீங்க அத்தை அப்படின்னு திவ்யா அவங்க முன்னாடியே சாப்பிட ஆரம்பிச்சா. இப்படி ரெண்டாவது மருமக சந்தியா கூட எலக்ட்ரிக் ஸ்டவ்ல சமையல் செஞ்சு அவங்கவுங்க செஞ்ச சமையல சாப்பிட்டாங்க. அத்தை பாத்தீங்களா, ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு சமையல ஒரு ஒரு மூலையில உக்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு இதை பார்க்கும்போது வீடு மாதிரியே தோணல. மருமகளே நீ கவலைப்படாத, பாத்துக்கிட்டே இரு, அவங்களே நம்ம வழிக்கு வருவாங்க அப்படின்னு யசோதம்மா சொன்னாங்க. இப்படி கொஞ்ச நாள் வரைக்கும் அவங்கவுங்க சமையல அவங்கவுங்களே செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டு சின்ன மருமகளான திவ்யா கூட போன்ல ஆர்டர் பண்ணிக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. என்ன இந்த எலக்ட்ரிக் ஸ்டவ்ல சமைச்சா கொஞ்சம் கூட ருசியே இல்ல அப்படின்னு யோசிச்சா சந்தியா. ஐயோ, இந்த ரெஸ்டாரண்ட் சமையல் சாப்பிட்டதுல இருந்து வயித்துக்குள்ள ஏதோ ஒரு எரிச்சல், இப்படி யோசிச்சா சின்ன மருமக. இப்படி அவங்கவுங்க உள்ளுக்குள்ளேயே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா வெளிய மட்டும் சொல்லிக்கவே இல்ல. ஒரு நாள் காலையிலேயே கரண்ட் போயிடுச்சு. சாயங்காலம் ஆனாலும் கரண்ட் வரல. திவ்யா போன்ல சார்ஜ் இல்லாம போன் சுவிட்ச் ஆஃப் ஆச்சு. இப்படி ரெண்டு பேரும் உக்காந்துகிட்டு கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தாங்க. ரம்யா அடுப்புல சமையல் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த வாசனை கமகமன்னு வந்துகிட்டு இருந்தது. ஆஹா, ஸ்மெல் எவ்வளோ நல்லா இருக்கு. ஆமா, நான் கூட எவ்வளோ தடவை சமைச்சிருக்கேன், இந்த வாசனை வரல. ஆமா ஆமா, அக்கா கையில ஏதோ ஒரு மேஜிக் இருக்கு. நான் எவ்வளோ தடவை எவ்வளோ ஃபுட்டை ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுருக்கேன், இந்த கமகம வாசனை எதுலயுமே வரல அப்படின்னு பேசிக்கிட்டாங்க ரெண்டு மருமகங்களும். ரம்யா எல்லா சமையல செஞ்சு டைனிங் டேபிள்ல வச்சு, ஃபுட்டு ரெடியா இருக்கு, பசி எடுக்கிறவங்க யாரா இருந்தாலும் வந்து சாப்பிடலாம். அப்போ சந்தியா திவ்யா ரெண்டு பேரும் வந்து ஒரே தடவை உக்காந்துக்கிட்டு, அக்கா ரொம்ப பசி எடுக்குது, சாப்பாடு கொடுங்கக்கா அப்படி சொன்ன உடனே ரம்யா எல்லாருக்கும் பரிமாறுனா. அந்த சாப்பாடை சாப்பிட்டுட்டு, அக்கா உங்க சமையல்ல ஏதோ ஒரு மந்திரம் இருக்குக்கா, உங்கள மாதிரி யாராலையும் சமைக்க முடியாது இப்படி ரம்யாவை புகழ்ந்துகிட்டு இருந்தாங்க. இப்படி அன்னையிலிருந்து ரெண்டு மருமகங்களும் ரம்யாவுக்கு சமையல்ல உதவி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அத பார்த்த யசோதம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. சொல்லுங்க, இன்னும் எத்தனை வருஷங்க அவன் கல்யாணம் பண்ணாம இப்படியே பிரம்மச்சாரியே இருப்பான்? அவன் வயசுல இருக்கிற பசங்க எத்தனையோ பேரு கல்யாணம் ஆகி அவங்களுக்கும் குழந்தைங்க பிறந்து குழந்தைங்க பெருசாயிட்டாங்க. இன்னும் இவன் கல்யாணம் வேண்டான்னு எப்படிங்க சொல்லிக்கிட்டு இருப்பான்? இப்படி ராதம்மா பையனுக்கு கல்யாணம் ஆகல அப்படிங்கிற கவலையோட தன்னோட புருஷங்கிட்ட அவங்களோட கவலைய சொன்னாங்க. ஏன் ராதா, உன் பையனுக்காக நம்ம எத்தனை பொண்ணை பார்த்து பொண்ணு பார்க்க போலாம் அப்படின்னு சொன்ன உடனே உன் பையன் வீட்டை விட்டு எங்கேயாவது போயிடுறான். அதுக்கப்புறம் 2-3 நாள் ஆனதுக்கு அப்புறம் தான் வரான். இவனை வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்றது சொல்லு?
நம்ம புள்ளைக்கு குஜதோஷம் இருக்குனாங்க, அதுக்குதான் அவன் இந்த மாதிரி எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கான். நம்ம ஒரு நல்ல புரோகிதரை பார்த்து அதுக்கு பரிகார பூஜை பண்ணலாம். ஐயோ ராதா, நம்ம புள்ளைக்கு எந்த தோஷமும் இல்ல, அவனாலதான் மத்தவங்களுக்கு தோஷம் வருமே தவிர அவனுக்கு வராது. கல்யாணம் நேரம் கூடி வந்தாலும் இவனுக்கு இன்னும் டைம் கூடி வரல போல. இன்னும் இவனுக்கு என்ன டைமுங்க கூடி வரணும்? இன்னும் கொஞ்ச நாள் போனா இவனுக்கு கல்யாணமே செய்யக்கூடாதுன்னு சொல்லிடுவாங்க. வேணும்னா பாருங்களேன். இப்போ தேடி வர சின்ன சின்ன சம்பந்தம் கூட வராம போயிடும். அதுக்கப்புறம் உங்களோட இஷ்டம். வேணு ஊருக்குள்ள இருக்கிற அவனோட ஃப்ரெண்ட்ஸு கிட்ட உக்காந்துகிட்டு அரட்டை அடிச்சுக்கிட்டே இருப்பான். என்னடா வேணு, உங்க அம்மா என்னவோ உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு முடிவெடுத்திருக்காங்களா? ஆமா, கல்யாணமே வேண்டான்னு எதுக்குடா சொல்லிக்கிட்டு இருக்க? கல்யாணம்னா என்ன பயம் உனக்கு?
கல்யாணம் அப்படின்னா பயமா எனக்கா? ஆமாண்டா, எங்க எல்லாருக்கும் நீ செய்யற வேலைய பார்த்தா அப்படிதான் தோணுது. இல்லனா நீ எதுக்கு கல்யாணம் பண்ணிக்க இவ்ளோ தயங்குற? கல்யாணம் அப்படிங்கிறது பிரிட்டிஷரை கூட்டிட்டு வந்து தலை மேல தூக்கி வச்சுக்கிற மாதிரிடா. முதல்ல நல்லாதான் இருக்கும், அதுக்கப்புறம் போக போவதான் தெரியும். கல்யாணம் ஆயிடுச்சுன்னா உங்களை பார்க்க வரக்கூட நான் ரொம்ப தயங்கிக்கிட்டே வரணும்டா. உண்மை சொல்லுங்கடா, இங்க வர்றதுக்கு உண்மையிலேயே உங்க பொண்டாட்டிங்க கிட்ட உண்மையான விஷயத்த சொல்லிட்டு தான் வந்தீங்களா அப்படின்னு வேணு கேட்ட உடனே அங்கிருந்தவங்க தலை குனிஞ்சு நின்னாங்க. அதை பார்த்த வேணு, இன்னும் கொஞ்ச நேரத்திலேயே உங்க பொண்டாட்டிங்க ஃபோன் பண்ணலனா அப்புறம் கேளுங்க அப்படின்னு வேணு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே ஒருத்தனோட ஃபோன் ரிங்காச்சு. அதை பார்த்து வேணு சிரிச்சான். அதை பார்த்து வேணு சிரிச்சுக்கிட்டே, இதுக்குதான்டா பொண்டாட்டியோட காலுக்கடியில உக்காரக்கூடாதுன்னு தான் நான் கல்யாணம் வேணான்றேன். இப்படி வேணு எதுக்காக கல்யாணம் பண்ணிக்க மாட்டேங்கிறேன் அப்படின்னு எல்லாருக்கும் கிளாரிட்டி கொடுத்தான். அதுக்கப்புறம் ரொம்ப இருட்டானதுக்கு அப்புறம் நிதானமா வீட்டுக்குள்ள போய் யாருக்குமே தெரியாம உள்ள போக பார்த்தான். அப்படியே பூனை மாதிரி போக வேண்டிய அவசியம் இல்ல. ஐயையோ, இவங்க இன்னும் தூங்கலையா? அம்மா, நீங்க இன்னும் தூங்கலையாம்மா? நீ இப்படியே சுத்திக்கிட்டு இருந்தா எங்களுக்கு எப்படிடா தூக்கம் வரும்? அம்மா, நான் எங்கம்மா சுத்திக்கிட்டு இருக்கேன், நின்னுக்கிட்டு தானே பேசிக்கிட்டு இருக்கேன். வேணா உக்காரட்டா? இந்த மாதிரி பேச்சுக்கு ஒன்னும் குறைச்சல் இல்ல. நானும் உங்க அப்பாவும் இன்னைக்கு ஒரு முடிவெடுத்திருக்கோம். நாங்க சொல்ற மாதிரி நீ கல்யாணம் பண்ணிக்கல அப்படின்னா நானும் உங்க அப்பாவும் உன்னை விட்டுட்டு எங்கேயாவது தூரமா போயிடுறோம். இருக்கிற ஒரு பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியல அப்படின்னு இந்த உலகம் எங்களை பார்க்க கூடாது. இப்படி ராதம்மா கவலையோட சொல்லி அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. ராதம்மா பேச்சுக்கு வேணு, அப்பா கல்யாணம் கல்யாணம் கல்யாணம், பொண்டாட்டி இல்லைன்னா என்ன நடக்கும்? ஏன் இவங்க இப்படி பண்றாங்க? இப்படி வேணு நைட்டு அம்மா சொன்ன வார்த்தையை நினைச்சு நினைச்சு நைட்டு முழுக்க தூங்கல. மறுநாள் வேணு அவனோட ஃப்ரெண்டான கிரி கிட்ட போய் நைட்டு அம்மா சொன்ன விஷயத்த பத்தி ஃப்ரெண்டு கிட்ட சொன்னான்.
டேய், எந்த பெத்தவங்களா இருந்தாலும் இப்படிதாண்டா நடந்துக்குவாங்க. ஆனா நீ அவங்களுக்கு வயசான காலத்துல உனக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒரு பொண்டாட்டி வந்தா அவங்களையும் நல்லா பாத்துக்குவால. நீ எதுக்குடா இத பத்தி எல்லாம் யோசிக்காம வேண்டாத தீர்மானத்தை எடுத்திருக்க? டேய் கிரி, என்னடா நீ கூட அவங்களுக்கே சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க? சரி, இப்ப நான் என்னடா பண்ணணும்? கல்யாணம் பண்ணிக்கணும் அவ்வளவுதானே? என்னடா திடீர்னு மனசை மாத்திக்கிட்டு கல்யாணம் பண்ணிக்க போறியா என்ன? இப்படி கிரி ஆசையா கேட்டப்போ, என்னது கல்யாணமா? அதுவும் நானா? இல்லடா, அம்மா நைட்டு சொன்ன விஷயத்த கேட்டு நான் ரொம்ப நேரம் யோசிச்சு ஒரு முடிவெடுத்திருக்கேன். அவங்களே ஒரு பொண்ணை பார்த்து எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்கன்னு வச்சுக்கோ, வாழ்க்கை முழுக்க நான் கஷ்டப்படணும். அதே நானே செஞ்சுக்கிட்டா? அப்படின்னா என்னடா நீ சொல்றது? எனக்கு ஒண்ணுமே புரியலையேடா. அது ஒண்ணு இல்லடா, நான் ஒரு பொண்ணை பார்த்து ஒரு 6 மாசத்துக்கு எனக்கு பொண்டாட்டியா இருக்க சொல்லி கேட்க போறேன். அப்படின்னா வாடகை பொண்டாட்டியா. ஒரு 6 மாசத்துக்கு அப்புறம் எனக்கு அந்த பொண்ணு பிடிக்கல அப்படின்னு நாங்க 2 பேரும் டைவர்ஸ் வாங்கிக்கிறோம். அதுக்கப்புறம் என்ன கல்யாணம் பண்ணிக்க எந்த பொண்ணுடா முன்னாடி வருவா? அப்ப அவங்களுக்கும் பிரச்சனை இல்ல, எனக்கும் என் என்ஜாய்மெண்ட்ல பிரச்சனை இருக்காது. ரொம்ப கேவலமா இருக்கு. ஆமா, வாடகைக்கு வர்றதுக்கு அவ வீடா பொண்ணா? டேய் நீ சும்மா இருடா, நான் எப்படி இந்த பிளானை ஒர்க் அவுட் பண்றேன்னு நீ பார்க்க தானே போற அப்படின்னு சொல்லி அன்னையில இருந்த வேணு அந்த மாதிரி ஒரு பொண்ணை தேடிக்கிட்டு இருந்தான். ஒரு ஆறுகிட்ட ஒரு பொண்ணு வந்து சூசைட் பண்ணிக்கலான்னு நின்னுக்கிட்டு இருந்தா. அவளை பார்த்து வேணு அங்க போனான். ஹலோ, சூசைட் பண்ணிக்கிறது தப்புங்க. எந்த பிரச்சனையா இருந்தாலும் நின்னு போராடணுமே தவிர இந்த மாதிரி கோழையாக கூடாது. என்னை பத்தி என்ன தெரியும்னு நீங்க இப்படி பேசுறீங்க? என்னோட ஒருத்தி சம்பாத்தியத்துலதான் இடி குடும்பமே உக்காந்துருக்கு. எங்க அப்பா அம்மா இப்போ வேலை செய்யற நிலைமையில இல்ல. எனக்கு வேலை போயிடுச்சு. இனிமே எப்படி அவங்கள காப்பாத்த போற அப்படின்னு கீதா அவளோட கஷ்டத்தை சொன்னா. அப்ப வேணு, ஆஹா பரவாயில்லையே, நானே எங்கோ தேடி போனா அதே தேடி வருது. சந்தோஷப்பட்டுக்கிட்டு, என்கிட்ட ஒரு பிளான் இருக்கு, அதை நான் சொல்றேன் அப்படின்னு அவனோட வாடகை பொண்டாட்டி விஷயத்த பத்தி சொன்னான். அதுக்கு கீதா கொஞ்சம் முதல்ல கோவப்பட்டாலும் அதுக்கப்புறம் நிதானமா அந்த விஷயத்த கேட்டு ஒத்துக்கிட்டா. மறுநாளே வேணு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்ட மாதிரி நாடகமாடி மாலையெல்லாம் போட்டுக்கிட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தான். அம்மா அப்பா, நாங்க கொஞ்ச நாளா ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்புறோம். அவங்க வீட்டுல எங்க கல்யாணத்துக்கு ஒத்துக்கல, அதனால நாங்களே கோயில்ல கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்துட்டோம். அது என்னடா, எங்ககிட்டயாவது விஷயத்த சொல்லியிருந்தா நாங்களாவது போய் அவங்க வீட்டுல பேசியிருப்போமே, அதுக்கப்புறம் நாங்களே கிராண்டா கல்யாணம் பண்ணி வச்சிருப்போம். ஏங்க நீங்க கொஞ்ச நேரம் சும்மா இருங்க, நான் பேசிக்கிறேன். ஏம்மா இவன் சொல்றதெல்லாம் உண்மைதானா? ஏன்னா கல்யாணம் அப்படின்னா ஓடிக்கிட்டு இருந்தான், அவன் உன்னை காதலிச்சு கல்யாணம் பண்ணானா? ராதா, உனக்கு எல்லாமே சந்தேகம்தானா? இவ்வளவு நாளா இவனுக்கு கல்யாணம் ஆகலைன்னு கவலை இருந்துச்சு, இப்ப அவனே கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்து நிக்கிறானே, ஆசீர்வாதம் பண்ணி உள்ள கூட்டிக்கோ.
இவன் இந்த பொண்ணை காதலிச்சதுனாலதான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கல போல. அதை விட்டுட்டு நீ சும்மா எதுக்காக சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்க? இருந்தாலும் ராதாம்மாவுக்கு அவங்கள பார்த்தா சந்தேகமா தான் இருந்துச்சு. மறுநாள் காலையில கீதா டீ போட்டு கொண்டு வந்து கொடுத்தா. ஏங்க டீ எடுத்துக்குங்க. வாவ், நான் என்னவோ நினைச்சேன், நீ என்னை விட ரொம்ப சூப்பரா ஆக்ட் பண்ற. மத்தியானம் எனக்கு பிடிச்ச கத்திரிக்காய் குழம்ப செஞ்சு வை, எனக்கு கத்திரிக்காய்னா ரொம்ப பிடிக்கும். சரிங்க, நீங்க வெளியே போகும்போது அதோ அந்த பாட்டிலை கொண்டு போங்க, ஏன்னா அந்த பாட்டில்ல உங்களுக்காக மோர் ஊத்தி வச்சிருக்கேன் அப்படின்னு கீதா உண்மையான பொண்டாட்டி மாதிரியே நடந்துக்கிட்டா. இப்படி நைட்டு நேரத்துல, இங்க பாரு கீதா, நம்ம ரெண்டு பேரும் ஒரே பெட்ல படுத்து தூங்கணும், இல்லைன்னா உங்களுக்கு சந்தேகம் வந்துரும். இதுக்கு கீதா கூட கொஞ்சம் சந்தேகமாவே ஒத்துக்கிட்டா. இப்படி கொஞ்ச நாளாச்சு. எங்க இன்னும் எவ்வளவு நேரம் வெளியே சுத்திக்கிட்டு இருப்பீங்க, சீக்கிரமா வீட்டுக்கு வாங்க அப்படின்னு கீதா ஃபோன் பண்ணி சொல்லிக்கிட்டு இருந்தா. வேணு கூட சீக்கிரமா வீட்டுக்கு வந்துகிட்டு இருந்தான். அட, கல்யாணம் ஆச்சோ இல்லையோ, இவன் பொண்டாட்டி பேச்சு கேட்டு சீக்கிரமா வீட்டுக்கு வரான். இப்படி சந்தோஷப்பட்டாங்க ராதம்மா. இப்படி 6 மாசம் ஆயிடுச்சு. ஏங்க, நீங்க சொன்ன 6 மாசம் முடிஞ்சு போச்சு. நீங்க எனக்கு கொடுக்க வேண்டிய காசு கொடுத்தா நான் கிளம்பி போயிடுவேன். வேணு கீதாவுக்கு காசு கொடுத்துட்டு, இந்த 6 மாசம் எப்படி போச்சுன்னே தெரியல. கீதா எதுவுமே பேசாம காசை வாங்கிக்கிட்டு கிளம்பி போயிட்டா. நானும் கீதா டைவர்ஸ் வாங்கிக்கலான்னு இருக்கோம். எங்க ரெண்டு பேருக்கும் செட் ஆகுறது இல்லம்மா, நாங்க டைவர்ஸ் வாங்கிக்க போறோம். ஏண்டா, நேத்து வரைக்கும் ரெண்டு பேரும் நல்லா தானே இருந்தீங்க? அது வெளிய மட்டும்தான், உள்ளுக்குள்ள இல்ல. இப்படி எதுவுமே பேசாம கிளம்பி போயிட்டான். பையனோட கல்யாண சந்தோஷம் கொஞ்ச நாளு கூட நிலைக்கலையே அப்படின்னு கவலைப்பட்டாங்க. வேணு காலையிலேயே எந்திரிச்சு பழக்க தோஷமா, கீதா டீ கொண்டு வா. அதுக்கப்புறம் கீதா இல்ல அப்படின்னு யோசிச்சு கொஞ்சம் கவலைப்பட்டான். வெளியே போய் அவனோட ஃப்ரெண்ட்ஸ் கூட இருந்தாலும் கீதா நினைப்புக்கு வந்துகிட்டே இருந்தா. இப்படி கொஞ்ச நாள்லயே, அம்மா நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்லணும், நான் கீதாவை கல்யாணம் பண்ணிக்கல அப்படின்னு நடந்த விஷயத்த பத்தி எல்லாம் சொன்னான். ஆனா அம்மா, எனக்கு இப்போ கீதா வேணும். என்ன அவ்வளோ அன்பா பாத்துக்கிட்ட கீதா இல்லைன்னா என்னால இருக்க முடியாது. வேணு கவலையோட சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ராதம்மா சிரிச்சுக்கிட்டு, எனக்கு எல்லா விஷயம் தெரியும்டா, கீதா யாருன்னு நினைச்ச? ரொம்ப நாளா உன்னை காதலிச்சுக்கிட்டு இருக்கிற உன்னோட மாமா பொண்ணுடா. உன்னோட பிளான் பத்தி கிரி எல்லா விஷயத்தையும் சொன்னான். அதனாலதான் கீதாவை உங்ககிட்ட அனுப்பி வச்சேன். அப்படி அவங்க அம்மா சொன்ன உடனே வேணு சந்தோஷப்பட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் சந்தோஷமா கீதாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டான்.